உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Atlee மற்றும் Thalapathy Vijay இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா Thalapathy 63 இந்த படத்தில் மூணாவது முறையாக இணைய போகிறாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay-க்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கிடைச்சதுங்க. ஸோ எப்பயுமே அட்லி படம் அப்படின்னாலே ரெண்டு ஹீரோயின் இருப்பாங்க. So first heroine lady super star அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் ஹீரோயின் யாரு அப்படின்னு கேட்கும்போது ஹிந்துஜா இந்த படத்தில் செகண்ட் ஹீரோயினாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவிட்டு இருந்த இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்துஜா இந்த படத்தில் செகண்ட் ஹீரோயின் கிடையாது அப்படின்ற மாதிரி செய்திகள் பரவிட்டு இருக்குங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஹிந்துஜா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தளபதிக்கு வில்லனா பண்ண பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை அருண் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அருண் விஜய் விசஸ் நம்ம தளபதி இவங்க ரெண்டு பேர் காம்போ ஸ்க்ரீனில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy Vijay அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 60 வரைக்கும் எல்லாருமே தளபதி ரசிகர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணிட்டாரு நம்ம Thalapathy Vijay அவர்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்க ஒரு வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 60 வயதிற்கு மேலே உள்ள ஒரு பாட்டிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள், அதாவது விஜய் ஃபேன்ஸ் போய் நீங்கள் யாருடைய ஃபேன், எந்த ஹீரோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்க அவங்க பார்த்தீங்கன்னா சற்றும் யோசிக்காம பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மெர்சல்ல Thalapathy Vijay கை தூக்கி காமிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கை தூக்கி காமிச்சிட்டு அந்த சர்க்காரில் இதுதான் நம்ம சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு கை அசைச்சு காமிப்பாங்க பார்த்தீங்களா. இந்த ரெண்டு போஸையும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க சர்க்கார் Thalapathy Vijay அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்திருக்காது. பட் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மெர்சல் செய்கையும் சர்க்கார் செய்கையும் செஞ்சு காமிக்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thalapathy 63 இந்த படத்தில் செகண்ட் ஹீரோயினா யார் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறதும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.